Honorable Thurairasa Raviharan, you have seven minutes.
பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கௌரவ கல்வி அமைச்சர் அவர்களே, கல்வியில் தரம், சமத்துவம் மற்றும் தனிச்சிறப்பை அடைதல் எனும் இலக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான கல்வி நகர்கின்றது. உலகளாவிய நியமங்களுக்கு ஒத்திசைந்து இலங்கையின் பொதுக்கல்வி நிலை மாற்றத்துக்கான புதிய கல்வி மறுசீரமைப்பும் மாணவர்களுக்குரிய கூடுதல் திறன் வாய்ப்புகளை அளிக்க முயல்கிறது. இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலிருந்து தொடங்கவுள்ள கல்வி மறுசீரமைப்பு முயற்சிகளை நாம் வரவேற்கின்றோம். மாணவர்களுக்கான காகிதாதிகள் கொடுப்பனவு, மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான உதவுதொகை, உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கான உதவுதொகை, கஷ்ட பாடசாலைகளில் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு, அதிபர்களுக்கான நிர்வாக கொடுப்பனவில் அதிகரிப்பு உள்ளிட்ட முயற்சிகளும் வரவேற்புக்குரியன. பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, சிறந்ததோர் எதிர்காலத்தை கட்டமைப்பதற்கு நிகழ்காலத்தின் மாணவர்கள் சிறந்த அறிவு, திறன், மனப்பான்கு உடையவர்களாக இருக்க வேண்டும். மாணவர்களின் அடித்தளம் முன்பள்ளி கல்வியிலிருந்து தொடர வேண்டும். முறையாக மேற்பார்வை செய்யப்படாத அத்திவாரத்தோடு பலமான பலமாடி கட்டிடங்களை கட்டுவதற்கு ஒப்பான ஒரு கலைத்திட்ட நடைமுறையே இங்குள்ளது. எந்த கட்டிடம் எப்போது விழும் என தெரியாதிருப்பதற்கு ஒப்பான ஒரு கலைத்திட்ட நடைமுறை இது. தரம் ஒன்று தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்படும் இலவச கல்வி நடைமுறை முன்பள்ளிகளில் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. முன்பள்ளிகளின் தரத்தை உறுதிப்படுத்தல், முன்பள்ளிகளிடையே நிலவும் வளச்சமரற்ற சமச்சீரற்ற நிலையை இழிவளவாக்கல் என்பவற்றுக்கான எட்டக்கூடிய தீர்வுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வரவு செலவு திட்டம் காட்ட காட்டப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து முன்பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள பொது கலைத்திட்ட முன்னிட் கலைத்திட்டத்தை முன்னிட்ட ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள், முன்பள்ளிகளுக்கான வள ஒதுக்கீடுகள் என்பவை தொடர்பிலும் தெளிவான நிலைப்பாட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் வரவு செலவு திட்டம் காட்டவில்லை. பொது கல்வி வழி வலுவூட்டலிலும் தாங்கள் முன்வைக்கும் தரம், சமத்துவம் மற்றும் தனிச்சிறப்பை அடைதல் என்பன வன்னியில் உள்ள பெரும்பாலான பாடசாலைகளுக்கு இருபத்தி ஆறிலும் சவாலாகுமா என வினவுகின்றோம். பொதுக்கல்வி நிலை மாற்றத்துக்கான ஒரு புதிய கல்வி மறுசீரமைப்பில் ஒரு கணனியேனும் இல்லாத ஒரு பாடசாலைக்கு, ஒரு திறன் வகுப்பறையேனும் இல்லாத ஒரு இடைநிலை பாடசாலைக்கு, இணைய வசதியற்ற ஒரு பாடசாலைக்கு, விஞ்ஞான ஆய்வுகூட வசதிகள்
Yes.
நடைமுறை சாத்தியம் ஆ, அற்றிருக்கின்றது. இடைநிலை பாடசாலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் சொல்லும் பதில் என்ன? வாய்ப்பு பார்த்தலா? வன்னியில் உள்ள பெரும்பாலான பாடசாலைகள் தீவின் கல்வி சமத்துவத்தில், தீவின் கல்வி தரத்தில், தீவிலே தனிச்சிறப்பை அடைவதற்கான வாய்ப்பை பெறுவதில் மிகவும் சவால்களை எதிர்நோக்குகின்றன. வடமாகாணத்தில் முன்னூறுக்கும் அது மேற்பட்ட ஆசிரியர் பற்றாக்குறை ஆரம்ப கல்வியில் மட்டும் காணப்படுகின்றது. அரசின் கலைத்திட்ட நடைமுறையில் முன்பள்ளி கல்வி மீதான முறையான மேற்பார்வை இல்லை. இந்நிலையில் ஆரம்ப கல்விக்கு பாடசாலைக்குள் நுழைகின்ற மாணவர்களுக்கு அங்கும் போதுமான ஆசிரியர் இல்லாதிருப்பதால் மாணவர்கள் பத்து வயதுக்குள் பெற வேண்டிய எண் எழு எழுத்தறிவு திறன் மிகவும் கேள்விக்குள்ளாகின்றது. கொரோனா இடர்காலத்தில் கற்றல் தடங்கல் தொடர்பில் மூன்றாம் வகுப்பு மாணவர்களின் எண் எழுத்து தொடர்பாக கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் வடமாகாணத்தில் பதினாறு வீத மாணவர்களும் கிழக்கு மாகாணத்தில் இருபத்தாறு வீத மாணவர்களும் மட்டுமே வயதுக்கேற்ப வாசிப்பு திறனை கொண்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது.